ஐயோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரமும் நானும் என் ஹஸ்பண்டும் Pallavaram Friday Market வந்திருக்கோம். லாஸ்ட் வீக் சொன்ன மாதிரி வீட்டுக்கு தேவையான ஒரு சில பொருள் எடுத்து டீட்டெயில்டாக பார்ப்போம் வாங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளுக்கு போய் பார்க்கலாம். நியாயமான விலை, தரமான ரேட்டு, தரமான பொருட்கள் அத்தனையும் நம்ம பார்ப்போம். அது என்னென்ன ரேட்டில் விற்கிது, எவ்வளோ பேசி வாங்கலாம், எல்லாத்தையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள் போகலாம். காருக்கு தேவையான செட்டு ப்ளஸ் சின்ன சின்ன ஸ்பீக்கரு, எம்பி த்ரீ, பெரிய ஸ்பீக்கரு எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாம் ஐம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஐம்பது, நூறு, நூற்றம்பது, இரநூறு அந்த பொருளுக்கு ஏற்றது மாதிரி ஸ்டார்ட் ஆகுது. பட் எல்லா ரேட்லேயுமே கிடைக்கிது. சில இதெல்லாம் வந்து கம்பெனி ப்ராடக்டே வச்சுருக்காங்க. நம்ம அதை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு எலக்ட்ரீஷியன்கிட்ட கொடுத்துட்டு ஒரு ஒரு சர்வீஸ் பண்ணுறட்ட கொடுத்துட்டு செக் பண்ணலாம். கண்டிப்பாக அது ஓகேவாக தான் இருக்கும். இவங்களே சில இதெல்லாம் செக் பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம அதை கேட்டோம்னா டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் கேட்டு பார்த்துட்டு வாங்கிக்கலாம் அதை.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, பழைய remote, battery, charger, plus hair dryer, speakers எல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து செக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அவங்கள்ட்ட ரேட்டு கேட்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறதெல்லாம் hand bag, school bag, office bag, laptop bag எல்லாம் வச்சுருக்காங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபாயிலேருந்து ஸ்டாப் இது வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் ஒரு ஒரு பேக்கு ஏற்றது மாதிரி ரேட்டு சொல்கிறாங்க. எல்லாமே பேசி தான் வாங்குறாங்க. அதெல்லாம் நல்ல பேக், எல்லாமே புது பேக் தாங்க எல்லாமே. இதில் வந்து நார்மலான பேக் இருக்குது, பிராண்டட் பேக்கெல்லாம் வச்சுருக்காங்க. நீங்கள் எப்படின்னு பார்த்துட்டு ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி வாங்கிக்கலாம் அதெல்லாம் வந்து. அடுத்து நண்பர்களே, நம்ம ரேக் ஐட்டம் பார்க்க போகிறோம். இந்த ரேக்கெலாம் பார்த்தீங்கன்னா முந்நூறு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதோட சைஸுக்கு ஏற்றது மாதிரி புதுசாக கடை ஓப்பன் பண்ணுறதுக்கு வாங்கிக்கலாம். நிறைய ரேக் இருக்குது. அவங்களே பேக் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதுக்கு தேவையான அக்சசரிஸு, போல்ட்டு, நட்டு எல்லாமே அவங்களே கொடுத்துட்றாங்க. தாராளமாக வாங்கலாம். நார்மலான ரேக் நம்ம வீட்டுக்கு தேவையானது ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இருக்குங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சீரியலு, எல்இடி லைட்டு, சின்ன சீரியல் செட்டு எல்லாமே வச்சுருக்காங்க. ஐம்பது மீட்டர் சீரியல் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க. இது வந்து ஐநூறுரூவாங்க. தாராளமாக வாங்கலாம். எல்லாமே செக் பண்ணி அவங்களே கொடுக்குறாங்க. சார்ஜர் லைட்டு கூட இருக்குது. அதெல்லாம் நூற்றம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. லைட்டுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு. இதெல்லாம் இரநூறுவாங்க அந்த லைட்டு. நல்லா அவரே செக் பண்ணியே காட்டுறாரு. செக் பண்ணி செக் பண்ணி நம்ம வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துல இருந்து கிளம்பலாம். ஏன்னா வீட்டில் வாங்கிட்டு போய் எரியலனா காசு வேஸ்ட் ஆயிரும். அந்த பாருங்க, எரியுது பாருங்க, செக் பண்ணுறாங்க. தாராளமாக நீங்கள் நம்பி வாங்கலாம். இதுலேயே இந்த கடையிலே நிறைய ஐட்டம் இருக்குது. எல்லாமே நூறுரூவா, நூற்றம்பது, இரநூறு, முந்நூறு, ஐநூறு, ஐநூறுரூவா வரைக்கும் வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து வாங்கலாம். எரிய வச்சு காட்டுறாரு பாரு. அந்த பின்னு போடுற சார்ஜர் முதற்கொண்டு எல்லாமே அவர் காமிக்கிறாரு. ஒரு சார்ஜர் எடுத்து கூட போட்டு காமிப்பார் அவர். இப்போ ஒரு சார்ஜர் எடுக்கிறாரு பாருங்க. அந்த சார்ஜரை எடுத்து அந்த பின்னை உள்ளுக்கு இன்சர்ட் பண்ணி அவர் ஃபோனை வச்சு நமக்கு செக் பண்ணி காமிக்கிறாரு. இதில் ஒரு நண்பர் வந்தார், சீரியல் கேட்டார். அறுநூத்தம்பது ரூபா சொல்லி எழுநூறுவா சொன்னாங்க. ஐநூறுரூவாய்க்கு லாஸ்ட்டாக ஃபைனல் கொடுத்தாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எல்இடி பல்புலாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்பு நாலு பல்புலாம் வாங்கினா ரேட்டு கம்மியாகவே கொடுக்குறாங்க. ஹேண்ட் டார்ச் லைட் இருக்குது, அதை பார்த்து பேசி வாங்கலாம். அவர் எரிய வச்சிட்டார், அந்த லைட்டு சார்ஜ் போட்டு செக் பண்ணிட்டாரு, நல்லா இருக்குது. அப்புறம் அவர் அந்த பெரியவர் இன்னொரு பொருளும் பர்ச்சேஸ் பண்ணுறாரு. ஸோ இதெல்லாம் வந்து நம்பி வாங்கிட்டு போகலாம். பாருங்கள், ஓகே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் அதே ஃபோன் சார்ஜர் வேணும்னு கேட்குறாரு. அது கூட அவரே வச்சிருக்காரு கடையில். ஸோ அதையும் வாங்கிட்டார் அவர். ஸோ அதனால் தாராளமாக நீங்கள் வரலாம். இந்த இடத்தெல்லாம் பார்த்து நமக்கு தேவையானது வாங்கி. அடுத்து நம்ம பார்க்குறதெல்லாம் கட்டல் ஐட்டங்க. இதெல்லாம் சிங்கிள் கட்டல், ஒரு ஆள் படுக்கிற கட்டல் மூணாயிரம் ரூபாயிலாம் ஸ்டார்ட் ஆகுது.
அதே மாதிரி ரொம்ப அரிதாக கிடைக்கக்கூடிய இந்த சிஆர்டி டைப் டிவி வெறும் ஆயிரம் ரூபாய் தாங்க. ரன்னிங் கண்டிஷன் தான். டவுட் இருந்தால் செக் பண்ணி நம்ம வாங்கிக்கலாங்க.
அடுத்து நம்ம பார்க்குறது லேப்டாப் ஐட்டம். இந்த லேப்டாப் கேட்டேன் நான், பிராண்டட் தான். இது பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய் ஸ்டார்ட் பண்ணி சொல்கிறாங்க. நாலாயிரம், ஐயாயிரத்துக்கு இருக்குது, ஐயாயிரத்தி ஐநூறு இருக்குது. பேசி வாங்கிக்கலாம்.
இந்த office chairs just thousand rupees தான்.
இந்த பூஜை ரூம் அலமாரி பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. அவர் ஒரு ஐநூறுரூவா கம்மியாக ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்காரு. பட் இது வந்து புதுசுங்க, நானே செக் பண்ணேன், நல்லா இருக்கு. உள்ளுக்குள்ளே நல்லா ரேக் சிஸ்டம்லாம் நிறையா வச்சுருக்காங்க. எல்லாம் மணி அதுன்னா கட்டியிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ஆறாயிரம் சொல்கிறாங்க. இந்த கை வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபா சொல்கிறாரு. பட் நம்ம பேசி வாங்கணும். அதில் இந்த பெரிய பூஜை அலமாரிலாம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறு சொல்கிறாங்க. எல்லாமே நம்ம பேசுறதெல்லாம் இருக்குது. எல்லாம் புதுசு தான். நல்லா டெக்கரேஷன்லாம் நல்லா இருக்குது. மணி எல்லாத்துலேயும் கட்டியிருக்காங்க. அடுத்து பீரோலாம் இருக்குது. பீரோலாம் ஏழாயிரம் எட்டாயிரம் நைன் தௌசண்ட் நல்லா ஸ்ட்ராங்கானது. உள்ளுக்குள்ள ரேக்லாம் ரெண்டு மூணு ரேக் இருக்குது. நம்ம ட்ரெஸ்ஸிங் எல்லாம் எல்லாம் உள்ளுக்கு மாட்டி விட்டுக்கலாம். அந்த மாதிரி சிஸ்டம்லாம் வச்சுருக்காங்க உள்ளுக்க. ஸோ நல்லா புதுசு புதுசாக வச்சுருக்காங்க. எல்லாம் எல்லாத்துக்குமே ஒரு ஒரு ரேட் இருக்குது. எல்லாமே நம்ம பேசுகிறத பொறுத்து அவங்க கொடுக்குறாங்க. இதுதான் உண்மையான நிலவரம். அது திறக்கிற பீரோலாம் பாருங்க, இதெல்லாம் ஏழாயிரம் தான் சொல் சொல்கிறாங்க. அடுத்த பீரோ ஒன்று இருக்கு பாருங்க, அதை நான் செக் பண்ணேன். அது நீளம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடி இருக்குது, ஒரு மூன்று அடி அகலம் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரம் ரூபா தான் சொல்கிறாங்க. புது பீரோ தான். இதையும் நீங்கள் பார்க்கலாம். உள்ளுக்கு திறந்து பார்த்து செக் பண்ணிட்டு வாங்கலாம். அப்படி வாங்கினாலும் இதை நம்ம எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்னு யோசிக்கலாம். டிரான்ஸ்போர்ட்லாம் அவங்களே அரேஞ்ச் பண்ணுறாங்க. பட் அது எவ்வளோ வருமோ நம்ம பே பண்ணணும். பாருங்கள், இதெல்லாம் நான் திறந்து காட்டுறேன் பாருங்கள். உள்ளுக்கு ரேக் இருக்குது, ட்ரெஸ்ஸு கபோர்டு இருக்குது. ஸோ அதனால ரெண்டு சைடுமே வச்சுருக்காங்க. தைரியமாக வாங்கலாம். இந்த வாட்செல்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூவாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. எல்லா கலர்லையும் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்யூட்டர் தேவையான மோடம், சிபியூ எல்லாம் வச்சுருக்காங்க. எல்லாமே ஒரு ஒரு ரேட்டு நம்ம கேட்டு செக் பண்ணிட்டு பேசி தான் வாங்கணும். இதை நம்ம கன்ஃபார்மாக இவ்வளோ ரேட்டுன்னு சொல்ல முடியல. நமக்கு தேவைன்னா அதுக்கு ஒரு ரேட்டு சொல்கிறாங்க அவங்க, பார்த்துட்டு வாங்கலாம். இங்கேயே அக்சசரிஸ் பார்த்தீங்கன்னா பழைய பேட்ரி, ரிமோட்டு, சார்ஜரு எல்லா ஐட்டம் வச்சுருக்காங்க இந்த இடத்துல. நம்ம தேடி தேடி ஒன்று ஒன்றா பார்த்து வாங்க. சில கம்பெனி பிராண்டட் கூட இருக்குது. இப்போ நம்ம அடுத்து பார்க்குறது பேசிக் மாடல் மொபைல். இதெல்லாம் இரநூறுபாயில ஸ்டார்ட் ஆகுது. இப்போ பாருங்க, நம்ம கையில் வச்சிருக்க ஆப்பிள் லேப்டாப் வந்து வெறும் ஐநூறுரூவா தான் சொல்கிறாங்க. பட் நல்லா இருக்குது. டிஸ்பிளே மட்டும் கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. அதை நம்ம சர்வீஸ் சென்டரில் கொடுத்து செக் பண்ணோம்னா அதை நம்ம யூஸ் பண்ணலாம் கண்டிப்பாக. இது பார்த்தீங்கன்னா செல்ஃபி ஸ்டிக்கு.
இரநூத்தி ஐம்பது ரூபாயிலும் ஸ்டார்ட் ஆகுது. இரநூத்தம்பது, முந்நூறு, நானூறு வரைக்கும் வச்சிருக்காங்க. இதெல்லாம் பவர் பேங்க்கு நூற்றம்பது ரூபா, இரநூறுவா வச்சிருக்காங்க. நல்லா இருக்கு, நல்ல கண்டிஷன் தான். மக்கள் நிறைய வாங்குறாங்க, இதையும் வாங்கிட்டு வாங்கிட்டு போறாங்க. இப்போ நான் இருக்கிற கூட ரெண்டு பேர் வாங்குறாங்க. ஒரு லேடி வச்சிருக்காங்க பாருங்க, இரநூறுவா அது. நம்ம அடுத்து பார்க்குறது டெய்லர் மிஷினுங்க. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மிஷின்லாம் பார்த்து. இந்த ஜியோ டாங்கல், ஏர்டெல் டாங்கல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றம்பது ரூபா, இரநூறுவாய்க்கு தாங்க சொல்கிறாங்க. இது நம்ம போட்டு பேட்டரி போட்டு செக் பண்ணிட்டு ஒர்க் பண்ணால் எடுத்துகிட்டு போகலாம், தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். பேட்ரி, ஏர்பட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. எல்லாம் கேட்குற ரேட்டு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு சேல்ஸ் பண்ணி ஆகணும். கண்டிப்பாக நம்ம பேசணும்னா கொடுக்குறாங்க. நம்ம எல்லாத்தையும் செக் பண்ணிக்கலாம். நின்று பொறுமையாக செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம அங்கேருந்து கிளம்பலாம். இப்போ பாருங்களேன், லேடிஸ் தேவையான ஹேண்ட்பேக், எல்லா ஹேண்ட்பேக் இருக்குங்க. நூறு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நூறு, நூற்றம்பது, நூற்றி இருபது, இரநூறு, ஐநூறு வரைக்கும் போகுது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எல்இடி பல்பா நாலு பல்பு நூறுரூவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூட் கேஸு, நம்ம பழைய பழைய காலத்தில் வீட்டில் இருக்க செம்பு கும்பான் அந்த பா அந்த பாத்திரங்கள்லாம் செம்புலேயே வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்றுமே ஒரு ஒரு ப்ரைஸு. நம்ம ஒன்று எதை எடுத்தாலும் இவ்வளோ சொல்ல முடியல. ஒன்று ஒன்றுக்கு அவங்க ஒரு ஒரு ப்ரைஸ் சொல்கிறாங்க. அதை கேட்டு நம்ம வாங்கிக்கலாம். இதுவும் அதே மாதிரி தான். ஒரு ஒன்றுக்கு ஒரு ஒரு பீஸ்க்கு ஒரு ஒரு ரேட்டு. அவர் பெரியவர் எடுப்போம், நம்ம கொடுத்தோம்னா அவர் அதுக்கு ரேட் சொல்லுவார். அது வந்து நம்ம பேசி வாங்கிக்கலாம். அவர் கண்டிப்பாக ரீசனபுளாக இருந்தால் கொடுத்துட்றாரு. அதெல்லாம் ஒரு பிரச்சனை. எல்லா பொருளும் கிடைக்குது. வீட்டில் வைக்கிற அழகு பொருட்கள் இதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ண தேவையில்ல. வீட்டில் ஒரு அழகுக்கு வச்சுக்கலாம். விளக்குல இருந்து, டம்ளர்ல இருந்து, வெண்கலம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சார்ஜெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபா தான். எல்லா மாடலுக்கான ஃபோனுக்குரிய சார்ஜர் எல்லாமே இருக்குது. நோக்கியாலேருந்து, சாம்சங்லேருந்து எல்லா ஃபோனோட பழைய model phone, basic model charger எல்லாமே வச்சுருக்காங்க. நம்ம ஒன்று ஒன்றே கேட்டு கேட்டு எடுத்துக்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வைஃபை ரவுட்ரு வச்சுருக்காங்க, மோடம் வச்சுருக்காங்க, சிபியூ இருக்குது, ஸ்பீக்கர் இருக்குது, இந்த பாருங்க கேஸ் இருக்குது, சிடி பிளேயர் இருக்குது. எல்லாமே ஒன்று ஒன்றுமே ஒரு ஒரு ரேட்டு. நம்ம எடுத்தோம்னா அவங்கள்ட்ட பேசணும். அதை பேரம் பேசணும். சியர் கட்டிங் மிஷின் இருக்குது பாருங்க, கட்டிங் மிஷின் இருக்குது, மிக்சி இருக்குது. அதுக்கப்புறம் இதெல்லாம் ஒரு வைஃபை இருக்குது, வாட்சஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏர் ட்ரிம்மர் நூற்றம்பது ரூபா தான், புதுசு தான் இதெல்லாம், சார்ஜபிள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சேலையெல்லாம் இருக்குது பாருங்க. அஞ்சு சேலை ஐநூறுரூவா, அஞ்சு டாப் ஐநூறுரூவா, அறநூறுவா இந்த மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்ம செக் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே புதுசாகவே வச்சுருக்காங்க, கவர் போட்டு வச்சுருக்காங்க. பட் எனக்கு எனக்கு சரியாக தெரியல. இருந்தாலும் நம்ம செக் பண்ணிவிட்டு அதில் தேவைன்னா நம்ம எடுத்துக்கலாம். டாப்பு, சேலை எல்லாமே இந்த இடத்துல வச்சுருக்காங்க. எல்லாம் அஞ்சு பீஸ் அஞ்சு பீஸ் அஞ்சு பீஸ்ன்னு சொல்கிறாங்க. ஐநூறுரூபா அறநூறுபா தான் சொல்கிறாங்க மொத்தத்துக்கு. நம்ம எல்லாம் மக்கள்லாம் நிறைய எடுக்கிறாங்க இதெல்லாம் வந்து. அதனால நம்ம இந்த பதிவை பதிவிடுறோம். நிறைய எடுத்துகிட்டு போகிறாங்க. அது கண்டிப்பாக நல்லா இருந்தால் தான் அவங்க அடுத்தடுத்து வார வாரம் வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நல்லா இருக்குது, எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா பெட்டு அண்ட் கட்டல் இது எவ்வளோன்னு கேட்கலாம். இந்த பெட்டும் கட்டலும் சேர்த்தீங்கன்னா நல்லா புதுசாகவே இருக்கு. நான் செக் பண்ணேன், வெறும் பன்னெண்டாயிரம் ரூபா தான் சொல்கிறாங்க. பட் அவங்க சொல்கிறது பன்னெண்டாயிரம். நம்ம அதுக்கப்புறம் பேசி வாங்கிக்கலாம். இந்த பெட்டும் கட்டலும் சேர்த்து நல்லா நீட்டாக இருக்குது, பன்னெண்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நம்ம மறுபடியும் பேசி அவங்கள்ட்ட பேரம் பேசினா கண்டிப்பாக குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கு டிரான்ஸ்போர்ட் அவங்களே கொடுக்குறாங்க.
இந்த சோஃபா செட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செட்டுக்கும் ஒரு ஒரு ரேட் சொல்கிறாங்க. சிங்கிள், டபுள் அல்லது ஃபேமிலியாக உட்கார்ற அஞ்சு சீட்டு எல்லாத்துக்குமே ஒரு ஒரு ரேட்டு சொல்கிறாங்க. இது எவ்வளோனா ஒரு நாலாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நாலாயிரத்துலேருந்து எட்டாயிரம் ஒம்பதாயிரம் வரைக்கும் வருது. டோட்டல் ஃபேமிலியாக உட்கார்றது மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு எட்டாயிரம் ரூபாய் டீப்பாயோட சேர்த்து கொடுக்குறாங்க. பட் எல்லாம் புதுசாக இருக்குது. அவங்க சொல்கிற ரேட்டு இதுதான். நம்ம அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் பேசணும். பேசணும்னா குறைக்க வாய்ப்பு இருக்குது. எல்லாமே அதே ரேட்டு தான் வருது. ரெண்டாயிரம், மூணாயிரம், நாலாயிரம் அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. பட் டோட்டல் ஃபேமிலியாக உட்கார்றப்ப கொஞ்சம் ரேட்டு அதிகமாக சொல்கிறாங்க, கேட்டுக்கலாம். இந்த பீரோலாம் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்துல ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஆறாயிரம், ஏழாயிரம், எட்டாயிரம் வரைக்கும் வருது. இப்போ இந்த அம்மா பார்க்குற குட்டி பீரோ பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற ரேட்டு நாலாயிரம். அந்த அம்மா அதுக்கப்புறம் பேசி கம்மி பண்ணி வாங்கினாங்க. நான் அதை நேரில் பார்த்தேன். பட் அதை எடுத்து போட முடியல. இருந்தாலும் நல்லா இருக்குது பீரோ, புது பீரோ தான். நீங்கள் தாராளமாக பேசி வாங்கலாம். எல்லாமே பேரம் பேசினா தான் வாங்க முடியும். இதுதான் உண்மைங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி பீரோ பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடி நீளம், ஒரு ரெண்டரை அடி அகலம் இருக்குது. ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. இதை நம்ம கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ரெண்டு செட் இருக்குது. இது வந்து அடுத்தடுத்து இறங்கிட்டே அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே கீ செயின், நம்ம காது குடையிற பட்ஸு, மற்ற வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே இருக்குது. எதை எடுத்தாலும் இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா சொல்கிறாரு பெரியவர். நம்ம இது இது வந்து ஒரே ரேட்டு தாங்க. இருபது ரூபாங்கிறது நமக்கு அதிகமாக தெரியாது. பட் எல்லா ஐட்டமும் இருக்குது. ரொம்ப நாள் அந்த சேர்லாம் எவ்வளோ ரேட்டுன்னு கேட்கலான்னு ஆசைப்பட்டேன், கேட்டேன். ஆயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. தொள்ளாயிரம் ஆயிரம் ரூபாயில ஸ்டார்ட் ஆகுது. ஆயிரத்தி இரநூறுக்கு வருது. இதெல்லாம் கல்யாண வீட்டில் போகிற டேபிள். இதுக்கு மேலே இலை போட்டு சாப்பாடு போடுறதெல்லாம் ஆயிரம் ரூபா ஆயிரத்தி இரநூறுவா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பழைய கேஸ் அடுப்பு எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாம் எட்நூறுரூபா ஆயிரம் ரூபாய். அந்த சேர்லாம் பார்த்தீங்கன்னா எழுநூறுபா இந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் எல்லாருமே பேசலாம். பேசினா தான் நம்ம வாங்க முடியும். எல்லா ஐட்டமும் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த அடுப்புலாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரம் ரூபா தான் அது. இதுக்கப்புறம் அவங்க சொல்கிறது இந்த பாருங்க, கறிக்கட்டை, கறி வெட்டுற கட்டை ப்ளஸ் ஸ்டாண்டு எல்லாமே இருக்குது. இந்த அடுப்பு ஆயிரம் ரூபா சொன்னார். நான் இருந்தேன், அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லி ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினாங்க. அதனால நீங்கள் அடுத்து பார்க்குறீங்களா, இது வந்து ஹெச்பி பிரிண்ட்ரு, நல்ல ஒரிஜினல் குவாலிட்டி தான் இது வந்து. பட் இது ஒர்க் ஆகுமான்னு எனக்கு தெரில. ஆனால் வாங்கிட்டு போய் செக் பண்ணோம்னா கண்டிப்பாக ஒர்க் ஆகும். நான் அசரிஸ்லாம் செக் பண்ணேன், எல்லாமே நல்லா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா சொல்கிறாரு அவர். ரெண்டாயிரம் ரூபா சொன்னார்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு இது தாராளமாக நம்ம ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ரூபாய்க்கு வாங்கலாம். இதெல்லாம் ஓல்டு ஃபோனு. இதெல்லாம் வீட்டில் ஒரு அழகு பொருளாக நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த ஸ்பீக்கர்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபா தான். அந்த கீபோர்ட்லாம் இருபத்தஞ்சு ரூபா. அந்த ஐட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா தான் சொல்கிறாங்க எல்லாருமே. நம்ம எல்லாமே செக் பண்ணி செக் பண்ணி போட்டு வாங்கிக்கலாம். அங்கேயே பவர்லாம் இருக்குது. இந்த பிரிண்டர் பாருங்கள், இதெல்லாம் வந்து ஏழ்நூறுவா எட்நூறுவா தான் சொல்கிறாங்க. இந்த கெனான் பிரிண்டர் பாருங்கள், நல்லா தான் இருக்குது. இது எட்நூறுரூவா சொன்னாங்க இது. பட் அதை வாங்கலை. ஆனால் இருந்தாலும் நம்ம செக் பண்ணிட்டு வாங்கணும்னா தாராளமாக வாங்கலாம். நீங்கள் வாங்க பாருங்கள், பார்த்துட்டு ஒரு வாட்டி நாலு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்குங்க. இந்த பதிவே உங்களுக்காக, அதுக்காக வேண்டி தான் அந்த பதிவே உங்களுக்கு நான் போடுறேன். எல்லா பிரிண்டருங்க பாருங்கள், இதெல்லாம் வந்து சாம்சங்கோட சிடி பிளேயருங்க, பழைய சிடி பிளேயரு, ஒரு அழகு பொருளாக வச்சு. அடுத்து பார்க்குறீங்கன்னா போட்ஸ்லேருந்து சாம்சங்லேருந்து எல்ஜிலேருந்து எல்லா வாஷிங் மிஷினும் வச்சுருக்காங்க. வேர்ல்பூல்லேருந்து எல்லா வாஷிங் மிஷின் இருக்குங்க. பட் அவர் அந்த நேரத்துக்கு சாப்பிட போயிட்டாரு. அவர்கிட்ட நான் வெயிட் பண்ணேன், ரேட்டெல்லாம் விசாரிக்கலாம்னு வெயிட் பண்ணேன். கண்டிப்பாக அந்த பதிவை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் கொடுக்குறேன், இந்த வாஷிங் மிஷின் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட், ஓரளவுக்கு நான் வந்து இந்த வாரத்தோட ரேட்டு, நிலவரம், பொருட்களோட தன்மை எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இதுதான் உண்மையான ரேட்டு. நீங்கள் வாங்க, ஒரு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான பொருள்களை நீங்கள் செக் பண்ணுங்கள். வாங்கிட்டு அதோட தரம் எல்லாத்தையும் பாருங்கள். ரேட்லாம் கொஞ்சம் பார்த்து பேசி வாங்குங்க. சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.